நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. மனிதன் என்பவன் கடவுளாகலாம், கடவுள் என்பவன் மனிதனாக முடியுமா? இன்னைக்கு பொண்டாட்டி இல்லாதனால ஃபுல் என்ஜாய் பண்றோம்.
ஆஹா, அண்ணன் அண்ணன் இன்னைக்கு ஃபுல் பவர்ல வராரு. அவரை வச்சு இன்னைக்கு ஒரு கோட்டரை கறந்துட வேண்டியதான். இன்னைக்கு நமக்கு செம விருந்து இருக்கு. என்னன்னா இன்னைக்கு ஃபுல் பவர்ல இருப்பியாட்டங்குது.
ஆமாட்டா தம்பி, உங்க அக்கா ஊர்ல இல்லை, அதனால காலையில இருந்து குடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நீ என் கம்பெனி கொடுக்குறியா?
நானே ஒரு ஓசி குடி கொடுத்தா வேண்டாம் நான் சொல்ல போறேன். ஏன்னா பொண்டாட்டிகளாம் வீட்டுலனா புருஷனுக்கு அவ்வளோ சந்தோஷம். பூனைக்கு எலி கிடைச்ச மாதிரி செம வேட்டலைண்ணா. அதான் ஏன்னா அப்படி
அது வந்து தம்பி, நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாளுகள, உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது தம்பி. அதனால தான் அவளுக்கு ஊருக்கு போன டயத்துல இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு என்ஜாய் பண்றேன்டா தம்பி.
ஆளை பார்த்தா முரட்டாள் மாதிரி இருக்கான். இவனே பத்து பேர்த்த அடிப்பானாட்டங்குது. இவனை வந்து பொண்டாட்டி அடிச்சது என்கிட்ட வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கான்.
என்ன தம்பி தன்னா போல என்னமோ பேசிட்டு இருக்கிற?
என்னண்ணா நேத்திருந்து விதவிதமா சரக்கு அடிக்கிறியாமா? எனக்கு கொடுத்தா நானும் அடிப்பேண்ணா.
ஐயோ தம்பி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா கூட ஊத்தி கொடுத்துருப்பேன்டா, காலியா போச்சாடா. சரிடா தம்பி, நான் காசு கொடுக்குறேன், அந்த சரக்கை வாங்கிட்டு வந்துடு. மாத்திக்கிது வாங்கிட்டு வந்துடாதடா, தலை வலிக்குண்டா. சரியா
அப்படி என்ன சரக்கு? அதை நான் இன்னைக்கு குடிச்சே ஆகணும்ண்ணா.
தம்பி? அந்த சரக்கு பேரு நைட் ஆல்ரா, நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு முன்னூத்தி ஐம்பது ரூபா. இந்த காஜா கொடுக்குறேன், வாங்கிட்டு வந்துடுறா. டேய் தம்பி, மறந்துடாம சரக்கு பேரை சொன்னேன், அதே சரக்கு வாங்கிட்டு வந்துடுறா, மறந்துடாதே.
சொல்லுண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா
பேரு சரக்கு பேரு நைட் ஆவுல், வாங்கிட்டு வந்துடு.
சரிண்ணா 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 வாங்கிட்டு வந்தேண்ணா.
ஆ மறந்துடாதே, நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
இங்கேண்ணா. ஆ சரிண்ணா சரி வரண்ணா. என்னடா இந்த ஆள் போதையில் உளறான். அவன் சரக்கு பேர் ஏதோ சொன்னானே நைட்டுன்னு. ஓ புரியுது, நைட் ஆகுறதுனால நைட் அடிக்கிற சரக்கு சொல்லியிருக்கான். போய் நம்ம கடைக்காரங்கிட்ட கேட்டா அவனே சரக்கு கொடுத்துருவான், அவ்வளோதான்.
ஐயோ அப்பா, என்னடா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புள்ள கிருன்னு தலை வரைக்கும் ஏறுது. டேய் படுத்தே தூங்குனா புள்ள மண்டைக்கு வரைக்கும் ஏறிடுறோம். தம்பிகிட்ட வேற காசு கொடுத்துருக்குறோம். தம்பிகிட்ட வர்ற காசு கொடுத்துருக்குறோம், அவன்கிட்ட வர்ற ஆப்பு வாங்கிட்டு வர சொன்னோமே. குடிக்கணும்டா தம்பி. ஏய் அங்கே மட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அங்கே போய் படுத்துக்குமா? தம்பி வந்து எழுப்பிடுவான். சரி ஓகே. டேய் வாந்தி கீதி எடுத்துறாதரா. ஆமா.
சத்யனானே காப்பாத்தான், அடிக்கிற போறானுங்க. சத்யனா அந்த ஆள் இங்க தானே படுத்துனா, எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ போதையில எங்கேயோ கிணத்துல எதுவும் விழுந்து தொலைஞ்சானா? சத்யனா சத்யனா எங்க ஆளையே காணோம். அட இங்க படுத்து கிடக்குறான். என்ன சுகமா மட்டையில படுத்து கிடக்குறான். நான் அடி வாங்கியிருப்பேன்னாரா? சத்யனா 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 எந்திரனா.
தம்பி என்ன தம்பி வாங்கிட்டு வந்துட்டியாடா?
அண்ணா எங்கண்ணா வாங்கிட்டு வருது?
எங்கடா கொட்டுற?
என்னை கடைக்காரன் அடிக்கிற கொண்டானா?
எதுக்குடா அவனை அடிக்க வந்தா?
நீ சொன்ன சரக்கு சொன்னதுக்கு அப்புறம் எச்சா அடிக்கிற கொண்டானா? என்னை காப்பாத்துனானா?
என்ன டேய் டேய்
என்னண்ணா என்னண்ணா என்னையும் தள்ளி விட்ட? ஏனா ஓ சாமி, அப்பா தலையிலேயே அடிச்சிருச்சுண்ணா. நான் சத்யனா சத்யனா நான் என்னை காப்பாத்துறேன், அடிக்கிறக்கு வரானுங்க.
என்னதுடா எதுக்கு அடிக்க வர்ற?
நான் நீ சொன்ன சரக்க சொன்ன அது சொன்னதுக்கு தானே என்னை அடிக்கிறக்கு வரானுங்க.
அப்படி என்னடா போய் சொன்னேன்?
நான் நைட் அவுக்குற கோட்டர்னு கேட்டனா?
அட பாவி சொன்னால பகல்ல அவசரத்தை கேட்டிருக்கலாம்ல. அந்த
அண்ணா அண்ணா அது நீ சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருப்பேனா?
அட கிறுக்கா, அந்த கோட்டர் பேரே நைட் அவுட்ரா.
நைட் அவுளா? என்னண்ணா சொல்ற? உங்ககிட்ட போய் சரக்கு அடிக்க வந்த மாதிரி நான் புத்தி நான் செருப்பால் அடிக்க வந்தானா?